அன்பார்ந்த பக்த கோடிகளே, இங்க பாத்தீங்கன்னா தெய்வம் அப்படின்னா பராசக்தின்னு சொல்லுவாங்க, ஹோமம் அப்படின்னா சண்டி ஹோமம் சொல்லுவாங்க. இதற்கு நிகராக எந்த ஹோமமும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. துர்கா ஹோமம், சண்டி ஹோமம் இதெல்லாம் ஒரே கோட்டில் வரும். இப்ப அம்பாள்னு பாத்தீங்கன்னா பராசக்தியோட அவதாரங்கள் தான் ஒரு உருவமா நம்ம அம்மச்சார் அம்மா இங்க ஆதிபராசக்தியா விளங்கிட்டு இருக்கா. இந்த ஊர் நன்மைக்காகவும் உலக நன்மைக்காகவும் நம்ம ஜனவரி மாதம் பாத்தீங்கன்னா முதல் தேதி ஆங்கில வருடப்பிறப்பு அன்னைக்கு முதல் நாள் முதல் யாகசாலை பூஜை ஆரம்பிச்சு மறாவது நாள் காலையில பாத்தீங்கன்னா இரண்டாம் கால பூஜை சண்டி ஹோமம் செய்யறாங்க. எங்கேயுமே இது நடக்காது, எந்த ஊர்லயும் இது செய்ய மாட்டாங்க. அம்பாளோட அனுகிரகம் கிடைச்சாதான் இந்த ஹோமங்கள் செய்யப்படும். தயவு செஞ்சு சொல்றத காதால வாங்கிக்கோங்க. எந்த ஊர்லயும் இது நடக்கணும்னா அந்த அம்பாளோட உத்தரவு வேண்டும். சண்டி ஹோமம் எல்லாராலையும் செய்ய முடியாது, எல்லா ஆலயத்திலையும் செய்ய முடியாது. நம்மளுக்கு வர எதிர்வினைகள், இழந்த பதவிகள், நம்ம சொல்லக்கூடிய அந்த கிராமப்புறங்கள்லாம் ஏவல் பில்லி சூன்யம்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த ஹோமத்துல கலக்கிறதுனால எல்லாமே தவிடு பொடியா ஆயிடும். நமக்குள்ள தோன்ற எதிர்மறை சக்திகளை தோன்ற வைக்கிற சண்டி தான் சண்டி தேவி. தெரியுதுங்களா? சொல்றத நல்லா கேளுங்க. லக்ஷ்மி, சரஸ்வதி, ஆதிபராசக்தி இது மூன்று பேரும் சேர்ந்த உருவம் ஒரு அவதாரம். அந்த அவதாரம் தான் சண்டி தேவின்னு சொல்லுவாங்க. இந்த தேவிக்கு முதன்மையா செய்யக்கூடிய ஹோமம் தான் சண்டி ஹோமம். அந்த சண்டி உபாசகர்கள்லாம் இருக்காங்க. இந்த சண்டி தேவி நினைச்சு அந்த மந்திரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க, எல்லா வேதமும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இத பாத்தீங்கன்னா அதுக்கு நிகர் எதுவுமே இல்லை. இதை கேட்டால் யார் ஒருவர் இந்த மந்திரத்தை கேட்கறாங்களோ, இந்த உச்சாடனத்தை சொல்றாங்களோ, பாராயணம் பண்றாங்களோ அவங்களுக்கான எதிர்மறை எண்ணங்கள் அழிந்து போகும். யாரு தவறு செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க ஆள் இல்லாத தவிடுபடியா ஆக்கிடுவா அம்பாள். நம்ம மனசுலயே நமக்கு ஒரு எண்ணம் தோண்டிட்டு இருக்கும். நம்ம வந்து யோசிக்கிறது கொஞ்சம் தவறாகவும் யோசிப்போம், நன்மையாகவும் யோசிப்போம். அப்படி தவறா யோசிக்கிறதெல்லாம் தவிடுபடி ஆக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு ஹோமத்துக்கு தான் உண்டு. இப்பயும் சொல்றேன், இந்த ஹோமம் வந்து வேற எங்கும் செய்ய பார்க்க முடியாது. நம்ம ஊர்ல தான் செய்யறதுக்கு நாம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், புண்ணியம் பண்ணிருக்கணும். பெரிய ஹோமம் இது. இப்ப அம்பாளுக்கு ஆகுதி கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க, சாப்பாடு கொடுக்கறதுன்னு சொல்லலாம். அது ஒரு வகையில அக்னியை அம்பாலா நினைச்சு அந்த அக்னியில நம்ம எல்லாமே கொடுக்கறோம். உணவு பண்டம் கொடுக்கறோம், பழங்கள் கொடுக்கறோம், புடவை முதற்கொண்டு கொடுக்கறோம் அம்பாள். அதுதான் அம்பாள் நினைச்சு நம்ம எல்லாம் அதுல கொடுக்கறோம்.
அப்படி ஆகுதிக்கு தர பொருள்லாம் இந்த ஹோமத்துல சண்டி தேவிக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் இருந்தனால பொருட்கள் அதிகமா போட போறாங்க. அதெல்லாம் நீங்க கண்ணால வந்து பார்க்கணும், அந்த புகையை நுகரணும். இது உங்க உடம்புக்குள்ள போய் உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி தூண்டி விட்டு நோய் ஏதாவது இருந்தா உங்களை அடக்கிவிடும். தயவு செஞ்சு சொல்றேன், இந்த ஹோமம் வேறெங்கும் நடக்கிறதுக்கு நம்மளால பார்க்க முடியாது. நம்ம அம்பாள் மனசு வச்சிருக்கா இந்த ஊர்ல நடக்கணும்னு. இன்னைக்கு வந்திருக்க பக்த கோடிகள்லாம் நீங்க போய் உங்க ஊர்ல உங்க அக்கம் பக்கம் சொல்லுங்க, இந்த மாதிரி ஜனவரி முதல் நாள், ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து முதல் நாள் 31ஆம் தேதி ஆரம்பிச்சு ஜனவரி 1ஆம் தேதி வரைக்கும் இந்த பூஜை நடக்கும். முதல் நாள் சாயங்காலம் 6 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. 31ஆம் தேதி சாயங்காலம் ஆரம்பிச்சு முதல் காலம் பண்ணுவாங்க. மறாவது நாள் ஜனவரி 1 அன்னைக்கு பாத்தீங்கன்னா காலையில ஆரம்பிச்சு மதியம் 12 மணி வரைக்கும் பண்ணுவாங்க. இத கண்ணால பாக்குறது ரொம்ப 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 அரிதுமா. இப்பயும் சொல்றேன், இந்த ஹோமத்தை பாக்குறதுனால நமக்கு எதிர்மறையா இருக்கக்கூடிய சக்திகளை எல்லாத்தையும் தவிடுபடியாக்கிடுவாள் அம்பாள். அம்பாளுக்கும் ஒரு சக்தி ஊட்டுற விஷயம் இது. அம்பாள் நம்மளுடைய கர்மா போக்குறதுக்காக தான் அம்பாள் அவதாரம் பண்ணியிருக்கா. அந்த கர்மா போக்குறதுல முழுமையான முதல்ல இருக்கக்கூடிய விஷயம்னா சண்டி தான், சண்டி தேவி தான். சண்டி பாராயணம் பண்ற இடத்துல உட்கார்ந்தாலோ, சண்டி ஹோமம் செய்யற இடத்துல அமர்ந்தாலோ, அதை காதால கேட்டாலோ மாபெரும் புண்ணியம். நம்ம கர்மாலாம் அழிந்து போகும், நம்ம பாவங்கள்லாம் அழிந்து போகும். இது நம்ம பரம்பரைக்கே நன்மையை கொடுக்கும். அதனால எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. அம்மச்சாரம்மன் ஆலயத்துல பாத்தீங்கன்னா நடக்க இருக்கு. ஜனவரி 1ஆம் தேதி முழு பூஜை நடக்குது. முதல் நாள் முதல் காலம் ஆரம்பிக்கிறாங்க 31ஆம் தேதி. 1ஆம் தேதி பாத்தீங்கன்னா எல்லா பூஜையும் நிறைவான பூஜை முடிய போகுது. அன்னைக்கு எல்லாரும் கலந்துக்கோங்க. உங்க உறவினர்கள்லாம் வரவைங்க. எல்லாரும் இந்த பூஜையில கலந்துக்கிட்டது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஹோமத்துல நாங்க எதனா செய்யலாமான்னு நினைக்கிறவங்க உங்களால முடிஞ்ச பொருள் உதவியோ பண உதவியோ வந்து கோயில் நிர்வாகத்துக்கிட்ட சொல்லி அவங்க கிட்ட கொடுக்கலாம். இப்பவும் சொல்றேன், இந்த ஹோமம் வேற எங்கும் நடத்துறதுக்கு அனுமதி தெய்வங்கள் கொடுத்தால் மட்டுமே இது நடத்த முடியும். அந்த நம்ம தெய்வம் வந்து பௌர்ணமி பூஜை, விளக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கோம். இதோட வைப்ரேஷன் சொல்லக்கூடிய சக்தி, இதோட சக்தி பாத்தீங்கன்னா இப்படிதான் வேலை செய்யும். எந்த ஒரு கோவில்ல பூஜை நடந்துகிட்டே இருக்கோ இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோமங்களை பண்ண வைக்கும் அந்த தெய்வம். அப்படி நம்ம அம்மச்சார் அம்மாவுக்கு சக்தி இருக்குன்றதை நிரூபிக்கிறா. அதனால இந்த ஹோமங்கள்லாம் செய்யப்படுது. நிறைய பொருட்கள் குண்டத்துல போடுவாங்க. உங்களால முடிஞ்சது அந்த நேரத்துல 108 ஹோம திரவியம் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம், பழங்கள் வாங்கிட்டு வந்து தரலாம், ஆகுதிக்கு தேவையான அரிசிகள் வாங்கிட்டு வந்து தரலாம். அது முடியல, எங்களுக்கு எதுனே செய்ய தெரியல, நிர்வாகத்துக்கிட்ட நாங்க பணமா கொடுத்தோம்னா பணமாவும் கொடுக்கலாம். கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய்க்கு மேல இது செலவாகும். இந்த ஹோமம் யாராலையும் செய்ய முடியாது, அம்பாள் நினைத்தால் ஒழிய செய்ய முடியும். இத 10 கோடி ரூபாய்க்கு வேணா கூட செய்யலாம், நம்ம வசதி பொறுத்து தான் இதெல்லாம். ஆனா சண்டி ஹோமம் செய்யறதுங்கிறது அம்பாள் முடிவு பண்ணணும், செலவெல்லாம் நம்ம தான்.
செலவு நம்ம முடிவு பண்றது. ஆனா பூஜை பண்ணிடான்னு சொல்றது அம்பாள் தான். உள்ள இருக்க அம்மச்சார் அம்மார் தான் ஆதிபராசக்தியோட சொரூபிணியா உள்ள வந்து அம்பாள் அவதாரம் பண்ணி உட்கார்ந்துருக்கா. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அலங்காரம் செய்யப்படுது. பெரிய பெரிய ஆலயத்திலையும் சிட்டியில இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு கூட இப்படி செய்யறது கிடையாது. இந்த ஒரு காட்டுல, இந்த ஒரு கிராமத்துல, இந்த ஒரு குறிஞ்சி பைன்ற ஒரு ஊர்ல, இந்த வடக்கு தாங்கல்ன்ற இடத்துல அம்பாள் வந்து எழுந்தருளி இருக்கா அம்மச்சாரம்மன். நம்ம வந்து ஆதி காலத்துல இருந்து இங்க வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சமயத்துல 2-3 வருஷங்கள் ஆகுது கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அம்பாள் நில நிறுத்தி வச்சிருக்கோம். அதனால அதோட வைப்ரேஷன் சக்தி இப்பதான் வேலை செஞ்சுட்டு இருக்கு, நல்லபடியா வந்துட்டு இருக்கு. அதோட ஒரு பலனாதான் இந்த ஹோமம், சண்டி ஹோமம் வந்து அம்பாள் வந்து செய்யுங்க அப்படின்னு உத்தரவு கொடுத்திருக்காங்க. சண்டி ஹோமம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை, திரும்பவும் சொல்கிறேன். அன்னைக்கு வந்து எல்லாரும் கலந்துக்கோங்க. முதல் நாள் 31, இந்த மாசம் 31ஆம் தேதி முதல் காலம் ஆரம்பிக்கிறாங்க. ஜனவரி 1ஆம் தேதி வந்து ரெண்டாம் காலம் ஆரம்பிக்கிறாங்க. முதல் நாளே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதோட சக்தி புரிய ஆரம்பிச்சிரும். அந்த மந்திரங்கள்லாம் நம்ம காதால கேட்கணும். உங்களோட சொந்த பந்தங்கள்லாம் அழைங்க, எல்லாரையும் அழைங்க, எல்லாரும் உட்காரட்டும். இந்த ஹோமத்துல இவ்வளவு பெரிய இடம் இருக்கு, உட்கார்ந்து இந்த ஹோமத்துல இருக்க மந்திரங்களை கேளுங்க, இந்த ஓசைகளை கேளுங்க. அதுல வர கணீர் கணீர்னு ஒரு ஒரு மந்திரத்துக்கு ஒரு ஒரு ஓசை உண்டு, சக்தி உண்டு. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு ஒரு சக்தி உண்டு. இந்த சண்டி பாராயணத்துக்கு மட்டும் அவ்வளவு ஒரு சக்தி உண்டு. அம்பாலே எழுந்து வந்துடுவா, அம்பாலே எழுந்து வந்து அதை கேட்பா, அந்த அளவுக்கு அது இருக்கு. அதனால தயவு செஞ்சு எல்லாரும் கலந்துக்கோங்க. ஏதாவது உதவி செய்யணும்னா கோயில் நிர்வாகத்துக்கிட்ட உங்களால முடிஞ்ச பொருள் உதவியோ பண உதவியோ செய்யலாம். ஓம் சக்தி பராசக்தி ஸ்ரீ அம்மச்சாரம்மா சக்தி.